எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன். எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன்.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு லூர்து தொலைக்காட்சி வழியாக இந்த தவக்கால தின சிந்தனையின் 22வது நாளை மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு உங்களை வரவேற்கிறேன். இந்த வருகிற நாட்கள்ல கோபமும் அதனுடைய குணங்களையும் அது விவிலியத்திலிருந்து எப்படி அதை நாம் மேற்கொள்ள முடியும், எதிர்கொள்ள முடியும் அப்படிங்கிறத சின்ன சின்ன புனிதர்கள், அருளாளர்களுடைய வாழ்க்கை வரலாற்றிலிருந்து நாம் சிந்திக்க, ஜெபிக்க விசேஷமாய் அழைக்கப்படுகிறோம். எபேசியர் புத்தகம் 4வது அதிகாரம் 27வது இறைவார்த்தை ரொம்ப அழகா சொல்லுது, அலகைக்கு இடம் கொடாதீர்கள். ரொம்ப அழகா ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, when someone angers you, he masters you. அதாவது யார் உங்களை கோபப்படுத்துகிறார்களோ அவர்கள் உங்களை கட்டுப்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா இந்த சொற்றொடர் சொல்லுகிறது. அப்ப இன்னைக்கு பல சமயங்கள்ல நாம் நிதானம் இழக்கும் போது, நிதானம் தவறுகிற போது மற்றவர்கள் கட்டுப்பாட்டுக்குள் நாம் இயங்குவது போல ஒரு கைப்பாவிகளாக, ஒரு பொம்மைகளாக மாறிவிடுகிறோம். புனித பெனில்டஸ் அப்படிங்கிற ஒரு அருமையான புனிதர் 19ஆம் நூற்றாண்டுல பிரெஞ்சு தேசத்துல ஒரு துறவியாக, பிரதராக மிகச்சிறப்பாக பணியாற்றியவர். அவரோட வாழ்க்கை இன்னைக்கு தாய் திருச்சபை எந்த அளவு ஒப்பு கொடுத்திருக்கு அப்படின்னா, தேவ அழைத்தல்களின் பாதுகாவலராக. ஏன் அப்படின்னு சொன்னா, அந்த மனிதர் ஒரு ஆசிரியர். அந்த சமகாலத்துல ஆசிரியராய் பணி செய்கிற போது அவர் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, ஒருவேளை சம்மனசுக்கள் கூட ஆசிரியர்களாக இந்த பள்ளிக்கு வந்து இந்த மாணவர்களுக்கு வகுப்பெடுத்தால் நிச்சயமாக நிதானம் இழந்து கட்டுப்பாடு இழந்து கோபப்படுவார்கள். ஏன்னா இவங்க அப்படி சேட்டை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பொறுமையோடு ஏற்றுக்கொண்டு நிதானத்தில் அவர்களை தட்டி கொடுத்து அங்கிருக்கிற அநேகரை தேவ அழைத்தலில் வளர்த்ததாக, அதனால தேவ அழைத்தலின் பாதுகாவலராக திருச்சபையில சிறப்பாய் உயர்த்தப்பட்டதாக சொல்லுகிறது. புனித பிரான்சிஸ் அசிசியார் அவருடைய வாழ்க்கைக்கு ஒரு அருமையான எடுத்துக்காட்டா இருந்தாராம். அவருடைய வார்த்தையை படிக்கிறப்ப, வாழ்க்கையை படிக்கிறப்ப அவர் சொல்றாரு, 20 ஆண்டுகள் கிட்டத்தட்ட இந்த கோபம் என்கிற கடுமையான எதிரிக்கு எதிராக போராடி வெற்றி பெற முடிந்தது. ஒரு நாள் இல்ல, ஒரு வாரம் இல்ல, ஒரு மாசம் இல்ல, ஒரு வருஷம் இல்ல, 20 ஆண்டுகள் தன்னிலே முழுவதுமாய் அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து பண்படுத்தி பக்குவப்படுத்தி கடவுளுக்கு ஏற்புடைய சிற்பமாக செதுக்கப்பட்டார் புனித பிரான்சிஸ் அசிசியார். அந்த முன்னுதாரணத்தை, அந்த எடுத்துக்காட்டான வாழ்க்கையை தான் வாழ்க்கையில எடுத்துக்கிட்டு தானும் அப்படி இருக்க வேண்டும், தானும் அப்படி மாற வேண்டும் என்று சொல்லி ஒரு பரிசுத்தமான ஒரு புனிதமான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டியிருக்கிறார். இன்னைக்கு ரொம்ப அழகா எபேசியர் புத்தகம் 4வது அதிகாரம் 32வது இறைவார்த்தை சொல்லுகிறது, ஒருவர் ஒருவருக்கு நன்மை செய்யுங்கள், பரிவு காட்டுங்கள், கடவுள் உங்கள் வழியாக கிறிஸ்து மன்னித்தது போல ஒருவர் ஒருவரை மன்னியுங்கள். அதுதான் இன்னைக்கான விசேஷித்த அழைப்பு. இந்த தவக்காலத்துல நம்ம ஒருவர் ஒருவருக்கு நன்மை செய்து பரிவு காட்ட அழைக்கப்படுகிறோம். அதுக்கு இன்றைய நாளில் நாம் சிந்திக்கிற புனித பெனில்டஸ் ஒரு அருமையான எடுத்துக்காட்டு. பொறுமையாக இருந்தாரு, பரிவோடு இருந்தாரு. அந்த மக்களுக்கு தன்னால் இயன்ற நன்மைகளை செய்து கிறிஸ்துவின் பிரசன்னத்தை அவர்கள் முன்னிறுத்தினார். அடிக்கடி அவர் சொல்லுவாராம், Lord help me to avoid losing my temper. என் கோபத்தை, என் நிதானத்தை நான் இழந்து விடாதபடி என்னை வழிநடத்தும்னு சொல்லி கேட்பாராம். ஒவ்வொரு நாளும் இரவு உறங்க செல்கிற போது, Lord keep me, stay me calm, என்னை பொறுமையோடு இருக்க, அன்போடு ஏற்றுக்கொள்ள ஞானத்தை கொடுங்கன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் தன்னை கோபப்படுத்தி இவர்களை ஒப்பு கொடுத்து அவர்களுக்காய் விசேஷமாய் ஜெபிக்கிற ஒரு அருமையான பழக்கத்தை புனித பெனில்டஸ் கொண்டிருந்ததாக அவருடைய வாழ்க்கை வரலாறு சொல்லுகிறது.
2 கொரிந்தியர் 10:5 ரொம்ப அழகா சொல்லுது, கடவுளை பற்றி அறிவுக்கு எதிராக தலை தூக்கும் அனைத்து மேட்டிமையும் தகர்த்தெறிவோம். மனித எண்ணங்கள் அனைத்தும் கிறிஸ்துவின் கட்டுப்பாட்டுக்குள் வருவதற்கு கட்டாயப்படுத்துவோம்னு சொல்றாரு. கோபத்தை தூக்கி எறிவோம், அன்பை அணிகலன்களாய் அணிந்து கொள்வோம், ஆசீரின் மக்களாக தொடர்ந்து வாழ்வோம். நேசிக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, இந்த அருமையான ஆசீர்வாதமிக்க வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். கோபத்தால் இழந்தது அதிகம், பெற்றுக்கொண்டது மிக குறைவு என்பதை உணர்ந்து ஞானத்தோடு பரிவு காட்ட நன்மைகளை செய்ய எங்களை ஆசீர்வதியும். ஜெபம் கேட்டு நடத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.